சரிக்கா, கவலைப்படாதீங்க. வீட்டுக்காருக்கு வேறு உடம்பு முடியல, அவர் ஒரு ஆள் பண்ணல போய் தலை இது வாட்ச்மேன் வேலை பார்க்குறாரு. நானும் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன்னு உங்கள் குடும்பத்தை கஷ்டப்பட்டுட்டு தான் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து நாங்கள் அனுப்பி விட்டாங்க.
சரி சரி.
அமெரிக்கா சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க தான் வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து ஜாமானுமே வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ம்.
எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறோம்.
இல்லை இல்லை, இடிக்காது.
இவங்கெல்லாம் பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா சின்னோண்டு குடிசையில் இருந்தாங்க அவங்க, ஒன்றே போக முடியாது. இந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு இந்த அக்கா அவ்வளோ சிரமம் விட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற ஒரு குடும்பத்துக்கு தான் வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், பாத்திரம், துணிமணி இது எல்லாமே வாங்கி கொடுக்க போகிறோம். இது வாங்கி கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் தான் வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து மாதம் மாதம் வந்து அவங்க வந்து தொடர்ந்து வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்குறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். அக்கா, என்னக்கா வீடு இந்த மாதிரி இருக்கு? என்னக்கா பிள்ளைகளை வச்சுட்டு எப்படிக்கா இருக்கிறீங்க? இதில்
எங்கள் வீட்டுக்காருக்கும் உடம்பு முடியலை. அவர் சும்மா வாட்ச்மேன் வேலை பார்க்குறாரு.
என்ன பண்ணுது அவருக்கு?
உடம்பு முடியாமல் அடிக்கடி இந்த மழை டைமெல்லாம் வந்தால் உடம்பு முடியாமல் போயிடும்.
என்ன வாட்ச்மேன் எதுவும் கம்பெனி உள்ள இருக்காரா?
இல்லை இல்லை, வாட்ச்மேன் வேலை பார்க்குறாரு ரார்மெண்ட்டில்.
ரால் பண்டில் இருக்காரா?
வாட்ச்மேன் வேலை பார்க்குறாரு. நாங்கள் அன்னன்னைக்கு உழைச்சி தான் சாப்பிட்றோம். வருமானம் பத்தலை எங்களுக்கு. ஏதோ ஒரு 1000 2000 அதை வச்சு தானே குடும்பம் ஓட்டுறோம், பிள்ளைய படிக்க வைக்கிறேன்.
ம். பிள்ளை என்ன தனியார் ஸ்கூலில் படிக்குதா கவர்மெண்ட் ஸ்கூலில்?
சும்மா இதில் தான் படிக்குது.
கவர்மெண்ட்டில் தான் படிக்குதா?
கவர்மெண்ட்டில் தான் படிக்குது. வசதி வாய்ப்பு இல்லாததுனால தான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். என்னால் குடும்பம் ஓட்ட முடியாமல் வீடு கட்ட முடியாமல் இருக்கிறேன். எங்கள் கஷ்டத்தை நினச்சி எங்கள் வீட்டை பார்த்துட்டு வீடு கட்டி கொடுக்குறவங்களுக்கு உதயகுமார் காயத்ரி அவங்களுக்கு நன்றி. என் கஷ்டத்தை நினச்சிக்கிட்டு எல்லா காய்கறி சாமான் சட்டெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. உங்களுக்கு ஒரு
பாப்பா, நீங்கள் எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
வாட்டார் ஸ்கூலில்.
எத்தனாவது படிக்கிறீங்க?
10வது.
10வது படிக்கிறீங்களா? சரி சரி. பாருங்க, இவங்க கஷ்டத்தை பார்த்துட்டு தான் இன்றைக்கி வந்து அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் தான் வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து வீடு கட்டி கொடுக்குறாங்க.
வீடு மட்டும் கட்டி கொடுக்கல, வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்குறாங்க வீடு கட்டி கொடுத்து.
அக்கா, மழை பெஞ்சுன்னா எப்படி இதில் படுப்பீங்க?
மழை பெஞ்சா அங்கிட்டு பக்கத்தில் வீட்டில் பக்கத்து வீட்டில் போய் படுத்துக்குவோம்.
ஏன் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்களா?
ஆமாம், ரொம்ப சிரமப்படுறோம்.
கஷ்டப்படுறாங்க. எங்கள் வீட்டில் தான் படுத்துக்குவாங்க.
ஆ
உங்கள் வீட்டில் தான் தூங்குவாங்களா?
இப்போ அந்த அண்ணன் ஏதோ வேலை பார்க்குறாங்களா? நல்லா வருமானம் ஒன்றும் இல்லையாக்கா அவங்களுக்கு?
அது அவ்வளோவா வருமானம்லாம் கிடையாது.
ஆ, இது ரால் பண்டில் போய் அந்த வாட்ச்மேன் வேலை மாதிரி பார்த்துட்டு இருக்காரு.
ஆமாம் ஆமாம்
இப்போ இதுதான் அந்த அவர் கொடுக்குறத வச்சு தான் இப்போ வந்து
பாருங்க, அந்த பிள்ளைய வச்சுக்கணும்.
ஆமாம்,
ஆமாம்.
வயசாகிட்டத்தில் வேலைக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
வேலை இல்லை.
இல்லை.
அவர் கொடுக்குற காசை வச்சு தான் இவங்க குடும்பம் ஓட்டிக்கிட்டு இந்த பிள்ளைய படிக்க வச்சுட்டு இந்த அக்கா இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், பிள்ளைய வச்சுருக்கோம்.
எனக்கும் உடம்பு முடியாது. ஏதோ இந்த 100 நாள் வேலை கொடுப்பாங்க, அதை வச்சு தான் நான் ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். படிக்க ஒரு பிள்ளைய வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க செலவுக்கெல்லாம் ரொம்ப பணம் இல்லாமல் சந்தியில் நிற்கிறேன்.
சரிக்கா, கவலைப்படாதீங்க. வீட்டுக்காருக்கு வேறு உடம்பு முடியல, அவர் ஒரு ஆள் பண்ணல போய் தலை இது வாட்ச்மேன் வேலை பார்க்குறாரு. நானும் பிள்ளைகளை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன்னு. உங்கள் குடும்பத்தை கஷ்டப்பட்டுட்டு தான் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து நாங்கள் அனுப்பி விட்டாங்க.
சரிங்க. சரி.
அமெரிக்கா சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க தான் வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து ஜாமானும் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ம்
எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறோம்.
ம் கட்டுங்கண்ணா கட்டுங்கண்ணா.
இப்போ இதை பிரிச்சுட்டு கட்டிவிடலாமாக்கா? சரி, இந்த உள்ள இருக்கிற ஜாமான்லாம் எடுங்க போருங்க.
சரி, எடுக்கிறேன்.
நாங்கள் அந்த உள்ள பார்க்குறோம், என்ன எப்படி இருக்கிறீ என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறோம்.
போங்க.
அதுக்கு பிறகு எடுக்கலாம். நான் உள்ள போய் பார்க்குறேன்.
வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நிமிந்தெல்லாம் போக முடியாது. ஆனதே குமிஞ்சு வா, கொஞ்சம் அன்னாரெல்லாம் முடியாது.
பாருங்க, சமைச்சு மட்டும் சாப்பிட்டுட்டு பக்கத்து வீட்டில் போய் படுத்துக்கிறதுக்குலாட்டா இருக்குது.
சோல்றெல்லாம் இடிக்குது, இப்படி தான் இருக்கும். ஒரு மட்டமாக கூட இல்லை, மழை பெஞ்சு எல்லாம் மொழிவி குழி குழியாக தான் இருக்குது.
பாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
இதில் தான் பாயை போட்டு இந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு எப்படி தான் இந்த அக்கா படுத்திருக்காங்கன்னு தெரியும்.
இங்கே பாருங்க, காலையில் வடித்த சாப்பாடு கூட நான் பாருங்க அப்படியே இருக்குது பாருங்க பானையில்.
சோறு இருக்கானந்தி.
சரிண்ணா, நிமிர முடியாது பாருக்கு.
ஆ ஒன்றும் அண்ணாந்தே என்னால் பேச முடியாது இருக்கு, அவ்வளோதான்.
ஆ நூந்து பாரு.
அப்புறம் அவ்வளோதான் சரியாக இருக்க. அதே மாதிரி மண்டை குருமாடியில் முட்டிட்டு எனக்கே வழுக்க மண்டை கரெக்டாக போய் அதில் முட்டிக்கிட்டு.
ம் சரிண்ணா, பிரிச்சிடலாமா?
சரிக்கா, ஏக்கா வாங்க, இந்த ஜாமான்லாம் எடுத்து தரேன்.
ஏண்ணா இதோ எடுக்கிறேன்.
அங்கே கொண்டு ஒரு ஓரமாக வைங்க, நிழல்ல வச்சு ஒரு படுதா கிடந்தா போய் சாக்கை போட்டு மூடி வைங்க. வாங்க ராஜுவால, பக்கத்து வீட்டு தாங்க சிலை சத்த உதவி பண்ணுங்கம்மா. ஏக்கா, இதுக்குள்ளே நீங்கள் இந்த coupon, ration card, bank passbook, Aadhaar card இதெல்லாம் வச்சுருந்தா எடுத்துக்கோங்க.
ஓ சரி சரி, எடுக்கிறேன் எடுக்கிறேன். ம்
எல்லாம் எடுத்து கொண்டு பத்திரமா வைங்க. ஏன்னா பிரிக்கிறப்ப அங்கே போய் குப்பையில் மூடி போயிடும். அப்புறம் ஏதாவது தட்டு கட்டு நிற்கணும், எடுத்து கொடுங்க பையன். அப்புறம் என்ன கோழி தான். எப்பா கொட்டாவெல்லாம் ஈஸியாக தூக்கி போடலாம். அப்படியே தூக்கி கொண்டு போட்டுருவோம் எட்டி.
போகணுண்ணா.
அப்படியே தள்ள முடிஞ்சு தள்ளிங்க, அப்படியே இழுக்க பிரிக்க வேண்டாண்ணா.
தூக்குற மாதிரி தான் தூக்கிடலாம்.
நோ இங்கே வாங்கதான், தூக்கிடுவாக்கா வாங்கக்கா.
தூக்க முடியுமா அதை?
உங்க வீட்டை தூக்க முடியாமல் வந்திருக்கிறோம். இங்கே வாங்க, அப்படியே போய் தூக்கி பருத்தி அங்கே
அப்படியே பரட்டி விட்டுருவாங்க.
அப்படின்னு
இங்கிட்ட அங்கிட்ட வாங்கக்கா. நீங்கள் இங்கிட்ட வந்துட்டு இங்கிட்டு போயிருங்க.
லைன்ல மட்டும் வாங்க, தள்ளுங்க.
இல்லை இல்லை, இடிக்காது.
லைன்ல மட்டும் மாட்டல பாருங்க.
இதில் தூக்கி அடிங்க. இதில்
அளவு அளந்துட்டு புளி போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ஈரம் இருக்கு. இது நடுவுலையா இருக்கு.
புளியெல்லாம் போட்டாச்சு, இப்போ கால் போடுறோம்.
பிரிச்சு விடுங்க, பிரிச்சு விடுங்க. இந்த தண்ணியை கயிறை நினைச்சிட்டு எடுத்துக்கலாம் நீங்க.
இதான் அல்ற மாமி கூட்டி எல்லாத்தையும்.
பாருங்க, வளகம்பு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
அக்கா கொஞ்சம் நின்று மரங்கரம் தைக்கணும். அந்த கல் இதெல்லாம் எடுத்துருக்கேன்.
பாருங்க, வளக்கம்பு போட்டு கட்டிட்டு இருக்கிறாங்க.
ஆளெல்லாம் போட்டு வலையெல்லாம் போட்டு தைச்சாச்சு. அடுத்தது மோட்டு மரம் போட்டு கட்ட போகிறோம் இப்போ. ஏ வீட்டால சொன்னா யானைக்கு 3 நேரம் பேசுகிறோம்.
வாங்க நாங்கள் சாப்பிட்டு வரலாம்.
ஓ மத்தியானத்துக்கு சாப்பிடுவோம்.
பாருங்க, சாத்து மரம்லாம் தைச்சாச்சு. இப்போ மரமெல்லாம் போட்டு தைச்சிட்டோம். இப்போ கீத்து போட ஆரம்பிச்சிட்டோம்.
போர்டெல்லாம் கட்டியாச்சு. இப்போ அடுத்து தார் பாப்பா போட போகிறோம். கீத்தெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ தார் பாப்பா போட போகிறோம்.
ரெடியா முதல்ல இதை எடுத்து அள்ளி எடுத்து ஓரம் கட்டியா வாதாச்சி இந்த பழைய கட்டெல்லாம் நவுத்துமா.
இங்கிட்ட நான் எடுத்து தரேன். நான் எடுத்து தரேன், நான் எடுத்து தரேன்.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வேப்பிலை வச்சு தண்ணி ஊற்றிடலாம்.
யார் ஆனந்தி ஊற்ற போகிறது? வாங்கிட்டு இருந்தாங்க.
அது
என்ன அட்வென்ச்சரானே. இப்போ மாயாண்டி அத்தை வந்து வேப்பிலை வச்சு தண்ணி ஊற்ற போகிறாரு. மரத்தில் தலையில் ஊற்றிவாங்க, லேசாக ஊற்றிவாங்கண்ணா.
ஊற்றிட்டேன், தலையிலையும் ஊற்றி விட்டேன்.
சரி வாங்க.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. உள்ளே போய் பார்த்துடலாம்.
செமையாக இருக்குது. லக்குனூண்டு கொட்டாயில் இந்த பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு இந்த அம்மா இருந்தாங்க. நம்ம பாரு எப்படி இருக்கு வீடு. கதவும் பாருங்கள், இது ஒரு பூ டிசைனாக நல்லா சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. மேலே டைமண்ட் மாதிரி இருக்குது, கீழே பூவை பாருங்கள் எந்த அழகாக இருக்குன்னு. கதவு டிசைனு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
வீட்டை சாத்திட்டு வீட்டுக்கார அக்காட்டு சாவி கொடுத்துடலாம். வீட்டை சாத்திட்டு வீட்டுக்கார அக்காட்டு சாவி கொடுத்துடலாம். கந்தாங்க 2 சாவி இருக்கு. வச்சுக்கோங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. இது வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த UDAYAKUMARGAYATHRI அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மாதம் மாதம் வந்து தொடர்ந்து வந்து கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த UDAYAKUMARGAYATHRI அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அவங்களாம் பரவாயில்ல இருக்குல்ல அவங்களாம்.
இவங்கெல்லாம் பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா சின்னோண்டு குடிசையில் இருந்தாங்க அவங்க. உள்ளே போக முடியாது. இந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு இந்த அக்கா அவ்வளோ சிரமம் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. வீட்டுக்காரர் உடம்பு முடியாமல் எங்கே அது ரால்பாண்டில் போய் இதை வாட்ச்மேன் வேலை பார்க்குறாராம். அந்த அவர் கொடுக்குற வருமானத்தை வச்சு தான் அவங்க வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் வீடு கூட கட்ட முடியலன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த மாதிரி வீடு கட்டி கொடுத்துட்டு இவ்வளோ பொருள் வாங்கி கொடுக்கறதுனால எல்லாரும் பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க தம்பி இவ்வளோ பேரும்.
வீட்டுக்காருக்கு உடம்பு முடியாமல் இருந்துச்சு. சின்ன குடிசையில் பிள்ளைய வச்சுட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த அழகான வீடு கட்டி கொடுத்து எனக்கு இந்த அவ்வளோ சாமான் வீட்டுக்குள்ள பொருள்களும் வாங்கி கொடுத்தீங்க. அமெரிக்காவில் உள்ள காயத்ரிக்கும் உதயகுமாருக்கும் சாகுபத்து காலத்துக்கு நான் மறக்கவே மாட்டேன். உதவிக்கு நன்றி. உங்கள் குடும்பம், உங்கள் பிள்ளை குட்டியெல்லாம் எல்லோரும் சந்தோஷமாக நல்லா இருக்கணும்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சிருங்க.